முன்னேற்ற கருத்தினுடைய சார்பாக சென்னை மாநகர ஆணையரிடம் சந்தித்து புகார் மனு கொடுத்துட்டு மனுவில் கூறியிருப்பதாவது பாமக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று கரூரில் பிரச்சாரம் செய்த போது சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் செத்து மடிந்திருக்கிறார்கள் அவர்கள் இறந்ததற்கு காரணம் முழுக்க முழுக்க பாஜக தலைவரும் முடி முன்னணி பொறுப்பாளர் தான் அவருக்கு தாமக கட்சிக்கு கூட்டம் இல்லாத காரணத்தினால் அங்கே வரக்கூடிய பத்தாயிரம் பதினைஞ்சாயிரம் பேரை மட்டுமே கிட்டத்தட்ட ஐந்துல இருந்து எட்டு மணி நேரம் காக்க வைத்து அவர்களை மூச்சு திணறி நாக்கு வறண்டு பசியால் சாகும் அளவிற்கு இந்த திட்டத்தை வகுத்தது தாமக தலைவர் விஜய் அவர்களும் அவருடைய கூட்டாளிகளிலிருந்தான் இதுல திட்டமிட்டு காவல்துறை மீது பொய் பொய் பரப்பு செய்கிறார் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை அதனால செத்து மறிந்தார் என்று ஒரு பொய் குற்றச்சாட்டை தொடர்ந்து சமூக வலைத்தலை மூலமாக பாஜக கட்சியினர் தெரிவித்து வருகிறார் அது முற்றிலும் தவறான செய்தி காவல்துறை இவர்களுக்கு எந்த அளவுக்கு கூடுதலா பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அதை விட கூடுதலாக கொடுத்திருக்கிறார் ஆனால் தாமத கட்சியை சார்ந்த விஜய் அவர்களோ அந்த கட்சியை தாழ்ந்தவர்கள தான் அந்த தொண்டர்களுக்கு எந்த விதமான உதவினை செய்யாமல் நாற்பவர் என்ற சாகம் அளவிற்கு எட்டு மணி நேரம் பத்து காக்க வைத்து திட்டமிட்டு அவர்களை சாகடித்து இருக்கிறார் அது எப்படி தெலுங்கிலேயே அல்லு அர்ஜுன் ஒரு முதல் பட காட்சிக்கு புஷ்பா இரண்டாம் பாகத்திற்கு சென்றார்களோ இரண்டு பேர் செத்து மடிந்தார்களோ அந்த கதானை எப்படி கைது செய்தார்களோ நாற்பதுக்கும் மேற்பட்ட செத்தவர்களுக்கு விஜய் அவர்கள்தான் காரணம் என்பதனால் விஜய் அவர்களையும் அவருடைய கூட்டாளியை கைது செய்ய வேண்டும் என்று தேசிய முன்னேற்ற கழகத்துடைய சார்பாக சென்னை ஆணையரை சந்தித்து புகார் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம் எதுவும் இல்லை ஆனால் இவர் வேண்டும் அல்லது பிரச்சார நேரம் ஏதோ அந்த நேரத்துக்கு சரியான வந்திருக்க வேண்டும் வராமல் இருந்தால் மிகப்பெரிய கூட்டம் இவருக்கு அலைமோவது போன்ற ஒரு தோட்டத்தை ஊடக வாயில காட்டுவன் என்பதற்காகவே ஒவ்வொரு மாவட்டத்தில் நடந்த அத்தனை நிகழ்வுகளிலும் திட்டமிட்டு இவர் காலதாமதம் வந்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி அவரை செத்து மடிவதற்கு காரணமாக விஜய் அவர்களும் கட்சியை சார்பில் மட்டுமே இருந்திருக்கிறார்கள் இது திட்டமிட்ட அரசியல் கால்பொனிச்சி திட்டமிட்ட அரசியல் வளர்ச்சிக்காக செய்யப்பட்ட இந்த படுகொலை தான் இந்த படுகொலைக்கு விஜய் அவர்கள் பொறுப்பேற்று அந்த கட்சியை இந்திய தேர்தலில் தடை செய்ய வேண்டும் விஜய் அவர்கள் பொறுப்பேற்று தானாக முன்வந்து சிறையில் செல்ல வேண்டும் அதற்கு காவல்துறையுடைய டிஜிபியை சந்தித்து தானாக சரண்டர் வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை